வணக்கம் நண்பா. மற்றவர்கள் தங்களை பாராட்ட வேண்டும் அல்லது தங்களை பற்றி எப்போதும் பேசிக்கொண்டே இருக்க வேண்டும் என்று எதிர்பார்ப்பவர்களுக்கு மௌனம் என்பது ஒரு பயத்தை உண்டாக்கும். தங்களை பற்றி தங்களுக்கு தெளிவாக சுயமதிப்பு இல்லாதவர்கள் மற்றவர்களின் பேச்சையே துணையாக கொள்வார்கள். யாரும் தங்களை பற்றி பேசாத போது அல்லது உலகம் மௌனமாக இருக்கும்போது தாங்கள் தனித்து விடப்பட்டதாக அவர்கள் உணர்வார்கள். தன்னம்பிக்கை உள்ள மனிதர்கள் மற்றவர்களின் பாராட்டுக்களை எதிர்பார்ப்பது இல்லை. நாம் மற்றவர்களிடமிருந்தோ அல்லது சூழ்நிலையிலிருந்தோ அதிகம் எதிர்பார்க்கும் போது அது கிடைக்கவில்லை என்றால் ஏமாற்றம் கவலையை உண்டாக்கும். எதையும் எதிர்பார்க்காமல் இருக்கும்போது மன அமைதி கிடைக்கும். நம்மிடம் ஏற்கனவே இருக்கும் சிறிய விஷயங்களையும் நமக்கு கிடைக்கும் வாய்ப்புகளையும் பெரிதாக கருதி மகிழ்ச்சியடைய வேண்டும். அதுவே சிறப்பான வாழ்விற்கு வழி. இன்று நீங்கள் பண கஷ்டத்திலோ தோல்வியிலோ அல்லது மன அழுத்தத்திலோ இருக்கலாம். ஆனால் இந்த நிலைமை நிரந்தரம் இல்லை. உங்கள் இன்றைய நிலை ஒரு நிழல் போன்றது. அது நீங்கள் அடையப்போகும் உயரத்தை கட்டுப்படுத்த முடியாது என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். பதிலடி கொடுப்பதை விட ஒரு சூழ்நிலையை மௌனமாக கடந்து செல்வதற்கு அதிக தைரியமும் மன உறுதியும் தேவை. அந்த தகுதியை நீங்கள் வளர்த்து கொள்ளும் போது நீங்கள் மற்றவர்களை விட சக்தி வாய்ந்தவராக மாறுவீர்கள். வாழ்க்கையில் பெரிய நிலையை அடைய மூன்று முக்கியமான விஷயங்கள் தேவை. ஒன்று, தெளிவான இலக்கு. இரண்டு, உறுதியான பழக்க வழக்கங்கள். மூன்று, தினசரி செய்யும் வேலைகள். இவை மூன்றும் சிறந்ததாக இருந்தால் வாழ்க்கை சிறப்பாக மாறும். மரியாதை என்பது ஒருவரிடம் கேட்டு பெறுவதல்ல. நம்முடைய செயல்கள், பண்பு மற்றும் ஒழுக்கத்தின் மூலம் மற்றவர்கள் நமக்கு தரும் உயரிய அங்கீகாரம் அது. உண்மை பேசுவதும் நேர்மையாக நடப்பதும் ஒரு சிறந்த குணம். அத்தகைய நேர்மையுள்ள நபரை இந்த சமூகம் எப்போதும் உயர்வாக கருதி மதிக்கும். நம்பிக்கை என்பது ஒரே நாளில் வந்துவிடாது. காலப்போக்கில் நம்முடைய உண்மையான செயல்பாடுகள் மூலம் மற்றவர்கள் நம்மீது வைக்கும் ஒரு பிணைப்பு அது. நீங்கள் எவ்வளவு கஷ்டப்படுகிறீர்கள், எத்தனை முறை தோல்வி அடைந்தீர்கள், எவ்வளவு தியாகம் செய்தீர்கள் என்பது நீங்கள் போராடிக் கொண்டிருக்கும் போது யாருக்கும் தெரியாது. தெரிந்தாலும் அவர்கள் அதை ஒரு பொருட்டாக மதிக்க மாட்டார்கள். உலகம் எப்போதும் முடிவை வைத்துத்தான் ஒருவரை மதிப்பிடுகிறது. நீங்கள் ஒரு இலக்கை அடைந்து வெற்றி பெற்ற பிறகுதான் அதற்கு பின்னால் இருந்த உங்களது கடின உழைப்பும் வலியும் மற்றவர்களுக்கு சுவாரஸ்யமான கதையாகவோ அல்லது உத்வேகமாகவோ மாறும். இது கேட்பதற்கு சற்று வருத்தமாக இருந்தாலும் இதில் ஒரு நேர்மையான கருத்தும் உள்ளது. மற்றவர்கள் கவனிக்க வேண்டும் என்பதற்காக போராடாமல் உங்களுக்காகவும் உங்கள் வெற்றிக்காகவும் தொடர்ந்து ஓடுங்கள். வெற்றி தானாகவே உங்களை உலகிற்கு அடையாளம் காட்டும். தற்போது உங்கள் வாழ்க்கை எப்படி இருக்கிறதோ அது கடந்த காலத்தில் நீங்கள் எடுத்த சிறு சிறு முடிவுகளால் உருவானது. நீங்கள் எதிர்பார்க்கும் பலன் கிடைக்கவில்லை என்றால் உங்கள் செயல்களையோ அல்லது முடிவுகளையோ மாற்ற வேண்டியது அவசியம். ஒரே மாதிரியான முடிவுகளை எடுத்துக்கொண்டு வெவ்வேறு பலன்களை எதிர்பார்ப்பது தவறு. உங்கள் வாழ்க்கையின் திசையை மாற்றும் அதிகாரம் உங்களிடமே உள்ளது. ஒரு சிறிய முடிவை மாற்றுவது கூட எதிர்காலத்தில் பெரிய நேர்மறையான மாற்றத்தை உருவாக்கும். தோல்விக்கு காரணம் தேடி வருத்தப்படுவதை விட வெற்றியை நோக்கி ஓடிக்கொண்டே இருப்பதே சிறந்த வழி. பணம் ஒருவரை நல்லவராகவோ அல்லது கெட்டவராகவோ மாற்றுவதில்லை. ஒருவன் தனக்குள் ஏற்கனவே எப்படிப்பட்டவனாக இருக்கிறானோ அந்த உண்மையான குணத்தை வெளியே கொண்டு வருவதற்கான ஒரு கருவியாக மட்டுமே பணம் செயல்படுகிறது. உனது கனவு உண்மையானது. நீ அதற்கான முயற்சியில் ஈடுபட்டால் அதை நிஜத்தில் அடையலாம். உன் கனவுகள் சிறியதோ பெரியதோ அவை அர்த்தமுள்ளவை. அவற்றை குறைத்து மதிப்பிடாதே. நீ போடும் உழைப்பு வீண் போகாது. அது உனக்கு முன்னேற்றத்தை தந்தே தீரும். தொடர்ந்து முயற்சி செய்தால் உன் வெற்றியை யாராலும் தடுக்க முடியாது. அறிவுரைகளை கேட்கலாம், ஆனால் அது உங்கள் சூழ்நிலைக்கு அது பொருத்தமாக இருக்குமா என்று நீங்கள் தான் சிந்தித்து முடிவெடுக்க வேண்டும். நாம் பெரும்பாலும் நிம்மதியையும் மகிழ்ச்சியையும் பணம், புகழ் அல்லது மற்ற மனிதர்களிடம் தேடுகிறோம். ஆனால் உண்மையான அமைதி என்பது நம்முடைய எண்ணங்களையும் மனதையும் நாம் எப்படி கையாள்கிறோம் என்பதில்தான் உள்ளது. வெளி உலகம் எப்போதும் குழப்பமாகவும் சவால்கள் நிறைந்ததாகவும் இருக்கும். ஆனால் நம் மன உறுதி சீராக இருந்தால் எந்த சூழலிலும் நம்மால் நிம்மதியாக இருக்க முடியும். உங்கள் மகிழ்ச்சிக்கு மற்றவர்களை சார்ந்திருப்பதை நிறுத்திவிட்டு உங்களுக்குள் இருக்கும் அமைதியை கண்டறிய வேண்டும். வரவு செலவு கணக்குகளை சரியாக திட்டமிடுவது, எதிர்கால தேவைகளுக்காக பணத்தை சேமிப்பதற்கும் முதலீடு செய்வதற்கும் முறையான திட்டம் இருக்க வேண்டும். தற்காலிக ஆசைகளுக்காக பணத்தை வீணாக்காமல் இருப்பது, தேவையற்ற செலவுகளை தவிர்த்து உங்கள் மனதை கட்டுப்படுத்துவது மிகவும் முக்கியம். இதை செய்பவர்களுக்கே பணம் நிலைத்து நிற்கிறது. வாழ்க்கை என்பது ஒரு விளையாட்டு. கடந்த காலத்தில் நீங்கள் செய்த நகர்வுகளை மாற்ற முடியாது. ஆனால் இனிவரும் காலங்களில் சிறந்த நகர்வுகளை உங்களால் மேற்கொள்ள முடியும். உன் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்து. வெற்றிகளும் தோல்விகளும் உன் எதிர்காலத்தை தீர்மானிப்பதில்லை, உன் மனநிலையே அதை தீர்மானிக்கிறது. அழகானவர் எப்போதும் நல்லவர்களாக இருப்பதில்லை, ஆனால் நல்லவர்கள் எப்போதும் அழகானவர்களே. உங்களை யாரும் கண்காணிக்காத இடத்திலும் உங்கள் கடமையை சரியாக செய்வதுதான் உண்மையான ஒழுக்கம். நாம் என்ன செய்ய போகிறோம் என்று வெறும் வார்த்தைகளால் பெருமையாக பேசுவதை விட அதை செய்து முடித்து காட்டுவதே உண்மையான பெருமை. நாம் பெரும்பாலும் பெரிய செலவுகளை செய்யும் போது யோசிப்போம். ஆனால் ஒரு ரூபாய் இரண்டு ரூபாய் என செய்யும் சிறு செலவுகளை கவனிப்பதில்லை. அவற்றை முறைப்படுத்த வேண்டும். ஒரு பிரம்மாண்டமான கப்பல் கடலில் மிதந்தாலும் அதில் விழும் ஒரு சிறிய ஓட்டை வழியே தண்ணீர் புகுந்து மொத்த கப்பலையும் மூழ்கடித்துவிடும்.
நம்மிடம் எவ்வளவுதான் வருமானம் இருந்தாலும் இது வெறும் சின்ன செலவுதான் என்று நாம் அலட்சியப்படுத்தும் தேவையற்ற செலவுகள் நாளடைவில் நம்முடைய பெரிய சேமிப்பை காலி செய்துவிடும். எல்லா போராட்டங்களிலும் நாம் குதிக்க வேண்டியதில்லை. சிலவற்றை அப்படியே கடந்து செல்வதுதான் மனரீதியான வளர்ச்சிக்கான அடையாளம். ஒரு சிங்கம் எப்படி தேவையற்ற சண்டைகளில் இறங்காமல் தன் கம்பீரத்தை காத்துக் கொள்கிறதோ, அதுபோல் நாமும் நம் ஆற்றலை சரியான இடத்தில் மட்டுமே பயன்படுத்த வேண்டும். ஒரு முடிவு என்பது எல்லாவற்றின் முடிவல்ல, அது ஒரு புதிய பயணத்தின் முதல் படி. ஒரு கதவு அடைக்கப்பட்டால்தான் மற்றொரு கதவு திறக்கும். அந்த மாற்றத்தை கண்டு பயப்படாமல் அது நம்மை ஒரு நல்ல இடத்திற்கு அழைத்துச் செல்லும் என்று நாம் நம்ப வேண்டும். அந்த நம்பிக்கையே நமது வாழ்க்கை பயணத்தை இனிமையானதாக மாற்றும். நண்பர்களே, மேற்கூறிய விஷயங்கள் உங்கள் வாழ்க்கைக்கு உபயோகமாக இருந்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.